Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தார் ரோட் ஃபேஸிங் ஒரு 200 அடி தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய 2 ஏக்கர் 10 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 180லேருந்து 200 அடி தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய ஒரு சூப்பரான land தான் விற்பனைக்கு இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடு ரோடு வரக்கூடிய ஒரு அருமையான land. நல்ல சமமாக இருக்கக்கூடிய ஸ்கொயரான land. இதுதான் கேட்டு, என்ட்ரன்ஸ் கேட்டு. இந்த land வந்து ஒரு கமர்ஷியல் யூஸும் பண்ணக்கூடிய சின்னதாக ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கலாம், லே அவுட் அமைக்கலாம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு அருமையான தார் ரோட் ஃபேஸிங் இருக்கக்கூடிய land. இந்த land தொடர்பான மேலும் தகவல்களுக்கு எங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இதுதான் இந்த நிலத்தினுடைய சைடில் வரக்கூடிய மண் ரோடு. ரெண்டு பக்கமே ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய நிலம். ஒரு குறைவான விலையில் வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கூடிய நிலம். நல்ல தண்ணீர் வளமான ஒரு செழிப்பான பூமி தான் இது. ஒரு 2 in 1 use பண்ணிக்கூடிய, கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கூடிய, agriculture farming பண்ணக்கூடிய ஒரு farm house அமைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான land தான் இது. ஒரு அருமையான 2 ஏக்கர் 10 சென்ட்டு நல்லா ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய land. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணவும். இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் அரூர். அரூர்லேருந்து சுமார் ஒரு 6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வரக்கூடிய land தான் இது. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணவும். நன்றி, வணக்கம்.